பண்ண முடியும்.
ஏதோ பணத்துக்கு பணமாச்சு, தொழிலுக்கு தொழிலாச்சு, சௌரியத்துக்கு சௌரியமாச்சுன்னு பண்றானுவ. உடல் உழைக்காம பார்க்குற வேலை இது ஒண்ணுதான்னு கண்டுபிடிச்சிருக்கானுவ. அதனால இவனுக்கு ஒரு வழி பண்ணணும்னா அரசாங்கத்தில் அனுமதி வாங்கித்தான் சாமியாரா வரணும்னு ஒன்று போடணும். எவன் சாமியாரா வந்தாலும் அரசாங்கத்தில் பர்மிஷன் வாங்கிட்டு வா. ஒன்றாம் கிளாஸில் சேர்க்கணும்னா கூட நீங்கள் மனு தாக்கல் பண்ணால் தானே, அப்போ கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வந்து எல்லாம் பண்ணால் தானே சேர்த்துக்கிறீங்க குழந்தைகளையே. அது மாதிரி சாமியார் பயல் என்ன அவனா நினைச்சா காவியை கட்டிக்கிட்டு கண்ட இடத்துல படுக்கிறதுன்னா என்ன? அவனுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுங்க. கொடுக்கையில் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ சாமியார் ஆகிறியா? ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே? இல்லை. எங்கள் முன்னாடியே கையெழுத்து போடு. இதுக்கு கீழே இருக்க கண்டிஷனில் கையெழுத்து போட்டிருக்க. என்ன கண்டிஷன்? ஜிஹெச் ஒரு மருத்துவமனையில் சேர்ந்து இந்த ஆபரேஷனை பண்ண வேண்டும். உலகத்தில் ஒரு பையன் சாமியார் வேலைக்கு வரமாட்டான். ஆமாம், என்னத்துக்கு? பெண்களுக்கு குழந்தை வேண்டாம்னா கர்ப்பப்பையை எடுத்தாடுறாங்களா இல்லையா? அது மாதிரி இவனுக்கான லக்கேஜ் மாதிரி போட்டு போடு போடு, தூக்கி எல்லாம் கழட்டி போட்டு கொண்டுட்டு போய் மொட்டையா போடு. அப்ப எங்க கடவுள் வர்றாரு, பரமசிவன் ஆட்டுறாரு, பார்வதி ஆட்டுறான்னு நான் பாக்குறேன். எங்க வந்து ஆட்டுறான்னு நான் பாக்குறேன். ஏன்னா காலம் பூரா ஒரு தலைமுறை தலைமுறைக்கு ஏமாத்துறதுக்கு இல்ல.